ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் SUBASH K G. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காய்ச்சர், அதாவது வந்து பார்த்தோம்னா நம்மளோட தைராய்டு கிளாண்ட் வந்து என்லார்ஜ்மெண்ட் ஆகாது. தைராய்டு வந்து இந்த களத்தை களத்து பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டி மாதிரி இவ்வளோ ஒரு வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இந்த இடத்துல தனிப்பட்ட வந்து ஸ்வெல்லிங் மாதிரி ஒரு பெரிய ஒரு வீக்கம் இருக்கும். அதை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு காய்டர்னு சொல்லுவாங்க. அந்த காய்டர் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தா நிறைய காரணங்கள் இருக்குது. மெயினாக அயோடின் டெஃபிஷியன்சியால் வரலாம், ஹைப்போதைராய்டிசம் ஹைப்பர்தைராய்டிசமால் வரலாம், நிறைய காசஸ் இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து நிறைய பேர் மெடிக்கேஷன் பண்ணுறதில்ல, மெடிக்கேஷன் எடுத்துக்கிறதும் இல்லை. ஸோ கம்பல்சரி நீங்கள் மெடிக்கேஷன் எடுத்துக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் விசிட் பண்ணணும். அதாவது வந்து இது வந்து தைராய்டு வீங்கிருக்கு, தைராய்டு வந்து தைராய்டு இருக்குன்னு சொல்லுவாங்க யதார்த்தமாக. ஆனால் வந்து தைராய்டு வீக்கம் இருக்குது அப்படின்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்களோட களத்து பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசு ஒரு வீக்கம் இருக்கும். அப்புறம் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது, தண்ணி குடித்து முழுங்கும்போது, இப்போ நீங்கள் முழுகும்போது அந்த அந்த வீக்கம் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். அதை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அது வந்து தைராய்டு வந்து தைராய்டு வீங்கிருக்கு, ஸோ நம்ம வந்து அதுக்கு மெடிசன் எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா வந்து அந்த தைராய்டு வீக்கம் வந்து பார்த்தா ஒரு சில காரணங்கள் வந்து பார்த்தா நிறைய காரணங்கள் இருக்குது. அது இருந்தாலும் டியூமர், அதாவது கேன்சர் செல் இருந்தால் கூட அப்படி ஃபார்ம் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ இனிஷியலாகவே போனால் நல்ல ரிசல்ட் இருக்கும், க்யூர் கிடைக்கும் நமக்கு. அதனால் வந்து கம்பல்சரி நீங்கள் ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணணும். ஹோமியோ மெடிசன்ஸ்லாம் நல்ல ரிசல்ட் இருக்குது. Thank you for வாட்சிங் this video. Bye.